Ponmudi இப்படி பேசிட்டாரே, அவர் இப்படித்தான் பேசினாருன்னு சொல்ல முடியாத அளவு பேசிட்டாரு, கேவலமா பேசிட்டாரு அப்படின்னா என்ன கேவலமா பேசிட்டாருன்னு சொல்லி காட்டலாம். ஆனா சொல்லி காட்ட முடியாத அளவுக்கு கேவலமா பேசிருக்கிறாருன்னா அவர் கேவலமா பேசிருக்கிறார். அவர் பேசினதை கேட்ட உடனே மானம் சூடு சொரணை இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுக்கு அப்படியே பொங்கிருச்சு. அக்கா என்ன பண்றாங்க, அவங்க அண்ணன் கிட்ட சொல்லி உடனே உடனே கட்சி பொறுப்புல நீக்குங்க அப்படின்னு. இந்த கேவலமான மானங்கெட்ட பொன்முடி உங்க திமுக கட்சிக்கே வேண்டானா தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு எதுக்கு அவர் அமைச்சரா இருக்கணும், எங்களுக்கு எதுக்கு அவர் எம்எல்ஏவா இருக்கணும், அவர் எம்எல்ஏ போய் ராஜினாமா பண்ண சொல்லுங்க. திமுகலாம் ஒரு கட்சி, அந்த கட்சியில எல்லாம் எப்படிதான் பெண்கள் இருக்காங்களோ அந்த கட்சிக்கு மகளிர் அணி ஒரு கேடு, அந்த மகளிர் அணிக்கு தலைவி ஒரு கேடு. கனிமொழி அக்கா, நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட நீங்க அரசியல் செய்யலாம், செஞ்சிருக்கலாம். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் அரசியல் செய்யும் போது ஒவ்வொரு வார்த்தையும் பார்க்கணும். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நல்லவர், ஸ்டாலினுக்கு தங்கச்சினா நமக்கு தங்கச்சி தான் விட்டுட்டு போயிருவாரு. ஆனால் எங்கள் அண்ணன் சீமானின் தங்கைகள் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை கூட்டம் உங்களை சும்மாவே விடாது. ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பதிலடியாக பார்த்து சொல்லுவோம். கனிமொழி அக்கா செகண்ட் ரவுண்ட் இருக்கு, அதுக்கு இன்னொரு முறை நான் வரேன் நானு. அதனால கனிமொழி அக்காவுக்கு அடுத்து இருக்கு. மிக நுட்பமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த அரசியல் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போகுது அப்படின்னு. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தாங்க. இருந்து என்ன பண்ணாங்க, கேவலமா தோத்து போயிட்டாங்க. அப்ப சண்டை வந்துருச்சு. உடனே டிவோர்ஸ் பண்ணிட்டு 24 பொது தேர்தலில் பாஜக தனியா அதிமுக தனியா போட்டிக்கிட்டாங்க. அப்ப என்ன நடந்தது, ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டாங்க. என்னையா இது ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டோம், ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டோங்கிறதுல இருந்து கொஞ்சம் சுமாரா தோத்து சேர்ந்திருக்காங்க. இலையோடு தாமரை சேர்ந்தத என்னமோ ஒரு புதிய கூட்டணி வந்துருச்சு, என்னமோ ஒரு புது பாய்ச்சல் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்துச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, அதிமுகவுடைய காலம் முடிந்து போய்விட்டது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலோடு அதிமுக கட்சி தமிழ்நாட்டு அரசியல் இனிமேல் கிடையாது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் MGR cinema glamour, Jayalalithaa cinema glamour, கட்சி இருப்பதற்கான காரணமே கருணாநிதி எதிர்ப்பு தான். கருணாநிதி செத்து போயிட்டார், அதிமுக எதுக்குன்னு நான் கேட்கிறேன். அதிமுக எதுக்கு? எதுக்கு? என்ன செய்ய போறாங்க? எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்த்து நின்ற ஒரு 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 நிலைப்பாட சொல்லுங்க. சட்டமன்றத்துல விவாதம் நடக்குதுங்க. நிதிநிலை அறிக்கை, மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதிநிலை தாக்கல் பண்ணிட்டு விவாதம் பண்றாங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் கடைசியாக ஆட்சியில் இருந்த 2006 2011 காலகட்டத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கீழே இறங்கி போகும்போது தமிழ்நாட்டினுடைய கடன் 1 லட்சம் கோடி. அடுத்து 2011ல இருந்து 2021 வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலத்துல அதிமுக தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்திய கடன் வந்து 4.5 லட்சம் கோடி. 10 ஆண்டுகள் 4.5 லட்சம் கோடி. இந்த திமுக காரங்க திருட்டு பயலுக, கொள்ளக்கார பயலுக ஆட்சிக்கு வந்த 2021ல ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டுகள்ல 4 ஆண்டுல 4 லட்சம் கோடி, 10 ஆண்டுகள்ல 4.5 லட்சம் கோடி, 4 ஆண்டுல 4 லட்சம் கோடி ரூபாய். நம்ம மேல பாசம் அதிகம் டாடிக்கு, டாடிக்கு பாசம் அதிகம், கடனா வாங்கி குவிக்கிறாரு. நமக்கு செய்ய மாட்டேங்கிறாரு, அவங்க பிள்ளைகளை செஞ்சுக்கிறார். வாட்சி மட்டும் 3 கோடியாம்பா. எனக்கெல்லாம் கோடிக்கு எத்தனை சைவர்னே தெரியாது. பல கோடிக்கு வாட்சி மட்டும் போடுறாங்க. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுக்கு இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக எங்கேயோ இருந்து வந்த கூட்டம் இன்னைக்கு வாட்சி மட்டும் 3 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்கு அப்படின்னா தமிழர்களாகிய நாம எவ்வளவு பெரிய இளிச்சவாய்களாக இருக்கணுங்கிற இங்க இருக்கக்கூடிய மான தமிழர்கள் சிந்திச்சு பார்க்கணும். நிதிநிலை அறிக்கை விவாதங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, ஏங்க 4 ஆண்டுல 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்களே, தமிழ்நாட்டின் மோசமானதாக இருக்கிறது என்று சொல்றாரு. அதுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு, இந்தியாவின் கடன் என்ன தெரியுமா? இந்தியாவின் கடன் 181 லட்சம் கோடி. அமெரிக்காவின் கடன் எவ்வளவு தெரியுமா? 3149 லட்சம் கோடி ரூபாய். நம்மளை விட அமெரிக்கா 350 மடங்கு கடன் வச்சிருக்கு. அப்ப தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது, தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது அமெரிக்காவின் பொருளாதாரம் கீழாக இருக்கிறதா என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார்களா என்று அவர் பேசுறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பதிலே கிடையாது, பதிலே இல்லை. இப்போ இந்த இடத்த அப்படியே கட் பண்ணி இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் மாண்புமிகு உறுப்பினராக இருந்தாலோ இல்லை அவருடைய தம்பி தங்கைகள் ஆகிய நாங்கள் சட்டமன்றத்தின் மாண்புமிகு உறுப்பினராக இருந்தாங்க நாங்க என்ன ஏற்றிருப்போம்? மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, தங்கம் தென்னரசு அவர்களே, அமெரிக்காவின் ஜிடிபி எவ்வளவு? உலகத்துல அமெரிக்கா நம்பர் 1 இருக்கு. அமெரிக்கா $30 ட்ரில்லியன் எக்கானமி வச்சிருக்கு. தமிழ்நாடு நீ என்ன வச்சிருக்க? $1 ட்ரில்லியன் எக்கானமி 2030 அத்தைக்கு மீசம் முளைக்கிற காலத்துல தமிழ்நாட்டுக்கு $1 ட்ரில்லியன் எக்கானமி வரும், வருமானம் வரும் என்று சொல்லி நீ தான் இப்பதான் சொல்ற. அவன் நம்பர் 1 இடத்துல இருக்கிறான். நீ சாராய பொருளாதாரம் வச்சு எங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கிற. நீ அமெரிக்காவையும் தமிழ்நாட்டையும் எப்படி ஒப்பிடுவ? எப்படி ஒப்பிடுவ? இந்த லட்சணத்துல இந்த விவாதத்துல அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர்கள் 2 எக்ஸிஎம் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் 2 பேர் நிக்கிறாங்க. இவங்க தங்கம் தென்னரசே இவங்களால சமாளிக்க முடியல, விவாதத்துல வாயை மூடிட்டு உட்கார வைக்க முடியல. அப்ப தத்தி கிட்ட எவ்வளவு மோசமா இவங்க தோத்து போயிருப்பாங்க. அந்த அம்மா மட்டும் யாரும் இருக்கணும். இந்த மாதிரி கேவலமா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் விவாதம் செஞ்சிருக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் யாரில் விட்டு அடிச்சிருக்கும், சத்தியமா பண்ணிருக்கும். கேவலம் கேவலம். ஒரு சாதாரண சட்டமன்ற விவாதத்தை கூட இந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக செய்ய முடியல. நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த அதிமுக உறுப்பினர்களுடைய லட்சணமும் திமுக அமைச்சர்களோட லட்சணத்தையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற எதையுமே நான் சொல்லல, எதையுமே நான் சொல்லல. மிக முக்கியமாக சரி, தமிழ்நாடு நாடாளுமன்றத்துல தான் சட்டமன்றத்துல தான் இவ்வளவு அசிங்கப்படுறாங்களேன்னு சொல்லி பார்த்தா நாடாளுமன்றத்துல கேடு கட்ட அசிங்கப்படுறாங்க ஐயா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். கோயம்புத்தூர்ல எம்பியா இருக்கிறவர் கணபதி பி ராஜ்குமார்னு ஒருத்தர் இருக்கிறாப்ல. அதிமுக இருந்து வந்தாரு, திமுகவுக்கு வந்தாங்க, கருப்பு சிவப்பு மாட்டி விட்டு முத முறையா டெல்லிக்கு எம்பியா போயிட்டார். அவரு டெல்லி நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கிறார், ஏங்க தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் கண் பரிசோதனை மையம் போடுறாங்களே, முழு உடல் பரிசோதனை மையம் போடுறாங்களே, இதுக்கெல்லாம் யாரு அனுமதி கொடுக்கிறது, இதெல்லாம் நடத்தலாமா அப்படின்னு சொல்லி தில்லி நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய சுகாதார அமைச்சகம், மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய சுகாதார அமைச்சகம் சொல்லுது, யோ மெடிசின் is state subject யா, மருத்துவம் மாநில அரசாங்கத்தின் அதிகாரத்திற்குட்பட்டு வருது. தனியார் மருத்துவமனை ஏதாவது ரத்த பரிசோதனை வச்சாலோ இல்ல முழு உடல் பரிசோதனை செஞ்சாலோ இல்ல கண் பரிசோதனை முகாம்கள் வச்சாலோ அதுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டியது, அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டியது உங்க ஐயா ஸ்டாலின் கையில இருக்கியா? ஸ்டாலின் கிட்ட கேக்குறதுல ஏன் ஏன்ட்ட கேக்குற? இது கூட பரவாயில்லங்க, அதுல முதல் முறையா போயிருக்கிறாரு கன்னி எம்பி, மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு போனா எங்க அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றங்களிலும் மற்றும் கீழமை பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருக்கிறார்கள், அவர்களுடைய நியமனங்களை பற்றி நீங்கள் தகவல் சொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. கனிமொழி கருணாநிதி வந்து திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் இல்லையா, அவங்களுக்கு ஸ்பெஷல் மரியாதை கொடுக்குறாங்க. ஏமா கனிமொழி, ஒன்றிய சட்டத்துறை அமைச்சகம், ஏமா கனிமொழி, மாவட்ட நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றமும் மாநில அரசாங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நியமனங்களை மேற்கொள்ளும். இதுக்கு முழு முதற் காரணம் மாவட்ட நீதிமன்றங்களாக இருக்கட்டும், கீழமை நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே article 233 and 234 of Indian Constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசாங்கத்திற்கு உட்பட்ட அதிகாரம். இது நீங்க உங்க நொன்னங்கிட்ட தான் கேட்கணும், எங்க கிட்ட வந்து கேட்க கூடாதுன்னு சொல்லிருச்சு. இதுல என்ன கொடுமை தெரியுமா? இந்த அம்மா 2 முறை மாநிலங்களவை எம்பி, 6 வருஷம் 6 வருஷம் 12 வருஷம் 12 ஆண்டுகள். தூத்துக்குடி நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக ஒரு 5 ஆண்டு, 17 ஆண்டு. இப்போ 2024 அதே தூத்துக்குடி மக்களை ஏமாத்தி இருக்காங்க, மக்களவை எம்பியா இருக்காங்க ஒரு வருஷம். மொத்தம் 18 ஆண்டுகள் டெல்லிக்கு போய் கனிமொழி பெஞ்சு தேய்ச்சிட்டு வந்திருக்குமா. பெஞ்சு தேய்ச்சிட்டு மாநிலங்களோட உரிமை என்ன இருக்கு, மாநிலங்களின் அதிகாரம் என்ன இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தின் அதிகாரம் என்ன இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தின் உரிமைகள் என்ன இருக்குன்னு கூட தெரியாம ஒரு வெக்கங்கெட்ட ஒரு உறுப்பினராக வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை, தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த எம்பிக்களோட நிலைமை, எம்எல்ஏக்களோட நிலைமை. இதுதான் நம்ம இப்படித்தான் இருக்கோம், இப்படித்தான் நம்மளை வச்சிருக்கான்.